கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே உமக்கே ஸ்தோத்திரம். ஜீவனும் தீர்க்காயுசுமானவரே உமக்கே ஸ்தோத்திரம். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளியே உமக்கே ஸ்தோத்திரம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைக்கிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். என் நீதியின் தேவனே உமக்கே ஸ்தோத்திரம். காருண்யத்தினால் என்னை சூழ்ந்து கொள்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். நீதி உள்ள நியாயாதிபதியே உமக்கே ஸ்தோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயரே உமக்கே ஸ்தோத்திரம். சதா காலங்களுக்கும் ராஜாவா இருக்கிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரே உமக்கே ஸ்தோத்திரம். என் கன்மலையானவரே உமக்கே ஸ்தோத்திரம். என் ரட்சிப்பின் தேவனே உமக்கே ஸ்தோத்திரம். தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். என்னை குணமாக்கினீரே உமக்கே ஸ்தோத்திரம். சத்தியபரனாகிய கர்த்தாவே உமக்கே ஸ்தோத்திரம். அடைக்கலமும் பலனுமானவரே உமக்கே ஸ்தோத்திரம். ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவரே உமக்கே ஸ்தோத்திரம். பூமி அனைத்திற்கும் ராஜாவே உமக்கே ஸ்தோத்திரம். பரிசுத்த சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். நிலைவரமான ஆவியை தருபவரே உமக்கே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியை தருபவரே உமக்கே ஸ்தோத்திரம். உற்சாகமான ஆவியை தருபவரே உமக்கே ஸ்தோத்திரம். ரட்சிப்பை தருபவரே உமக்கே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே உமக்கே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே உமக்கே ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே உமக்கே ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். அதிசயமானவரே உமக்கே ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தாவே உமக்கே ஸ்தோத்திரம்.
வல்லமையுள்ள தேவனே உமக்கே ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே உமக்கே ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே உமக்கே ஸ்தோத்திரம். கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். ஏழைக்கு பெலனானவரே உமக்கே ஸ்தோத்திரம். எளியவனுக்கு திடனானவரே உமக்கே ஸ்தோத்திரம். மரணத்தை ஜெயமாக விழுங்கினவரே உமக்கே ஸ்தோத்திரம். நித்திய கன்மலையானவரே உமக்கே ஸ்தோத்திரம். ஆலோசனையில் ஆச்சரியமானவரே உமக்கே ஸ்தோத்திரம். செயலில் மகத்துவமானவரே உமக்கே ஸ்தோத்திரம். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுப்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே உமக்கே ஸ்தோத்திரம். நெறிந்த நாணலை முறியாமல் இருப்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். மங்கி எரிகிற திரியை அணையாமல் இருப்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவரே உமக்கே ஸ்தோத்திரம். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியே உமக்கே ஸ்தோத்திரம். தேவனுடைய குமாரனே உமக்கே ஸ்தோத்திரம். உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக வந்தவரே உமக்கே ஸ்தோத்திரம். பரலோகத்திலிருந்து இறங்கினவரே உமக்கே ஸ்தோத்திரம். ஆவியா இருக்கிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுங்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரை கொடுப்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். உன்னதத்திலிருந்து வருகிறவர் எல்லோரிலும் மேலானவரே உமக்கே ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் நானே என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். வானத்திலிருந்து வந்த ஜீவ அப்பம் நானே என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைப்பான் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். வசனங்கள் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நானே ஆடுகளுக்கு வாசல் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நானே நல்ல மேய்ப்பன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம்.
நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நானே திராட்சை செடி என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். என்னில் நிலைத்திருங்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். என் சிநேகிதராய் இருப்பீர்கள் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே உமக்கே ஸ்தோத்திரம். சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனே உமக்கே ஸ்தோத்திரம். சகல சத்தியத்துக்குள்ளும் எங்களை நடத்துபவரே உமக்கே ஸ்தோத்திரம். பரிசுத்த பிதாவே உமக்கே ஸ்தோத்திரம். நீதியுள்ள பிதாவே உமக்கே ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசுவே உமக்கே ஸ்தோத்திரம். யூதருடைய ராஜாவே உமக்கே ஸ்தோத்திரம். உங்களுக்கு சமாதானம் என்றவரே உமக்கே ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே உமக்கே ஸ்தோத்திரம். யூத கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவரே உமக்கே ஸ்தோத்திரம். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பவரே உமக்கே ஸ்தோத்திரம். வலது கரத்திலே 7 நட்சத்திரங்களை உடையவரே உமக்கே ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே உமக்கே ஸ்தோத்திரம். சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறவரே உமக்கே ஸ்தோத்திரம். சகலத்தையும் சிருஷ்டித்தவரே உமக்கே ஸ்தோத்திரம். அக்கினி சுவாலையைப் போல கண்களை உடையவரே உமக்கே ஸ்தோத்திரம். துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் வல்லமைக்கும் பாத்திரரே உமக்கே ஸ்தோத்திரம்.